ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் மூணு ஏக்கர் வயல் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தண்ணீர் வசதி, பாசன வசதி இருக்குதுங்க. தனி கிணறு சர்வீஸோட மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட முழு தகவலையும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். A V Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ப்ராப்பர்ட்டினோட மொத்த ஏரியா மூணு ஏக்கர் வருதுங்க. பூமி வடக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மிக மிக அதிகமான தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. வருஷத்தில் ரெண்டு போகம் நெல் விளையக்கூடிய ஏரியாங்க. டேம் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. வருஷத்தில் எட்டுலேருந்து பத்து மாதம் வரைக்கும் டேம் பாசனமே வந்துருங்க. அது போக இந்த மூணு ஏக்கருக்குள்ளே ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. பக்கத்தில் எல்லாமே நெல், கரும்பு, வாழை, தென்னை இது மட்டும்தான் போட்டிருக்காங்க. நம்ம இந்த மூணு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நெல் போட்டிருக்காங்க. சரௌண்டிங்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸுங்க, தென்னந்தோப்புகளும் நிறையா இருக்குங்க. பாசன வாய்க்காலை ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணீர் வசதி அபரிமிதமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு தனி கிணறு வந்துடுங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா கிணறுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. கிணத்தினோட ஆழம் பார்த்தா ரொம்ப குறைவு தாங்க. ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அடி தான் இருக்குங்க. அதுவே போதுமானதாக இருக்குங்க. வருஷத்தில் எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் வரைக்கும் டேம் பாசனமே இருக்கிறனால கிணத்துக்கு வந்து அதிகமான யூசேஜ் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ரேராக தான் கிணத்து வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கும் திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கும் இடையில கொழுமங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த டேமுக்கு வர்ற பாசன வசதி பார்த்திங்கன்னா குதிரையார் டேம்னு ஒரு டேம் இருக்குங்க. அதுலேருந்து வர்ற பாசன வசதி தான் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. வருஷம் ஃபுல்லாகவே செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. நம்ம லேண்டை ஒட்டியே பாசன வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா பாசன வாய்க்காலுங்க. இதில் வந்து எப்போவுமே தண்ணி போயிட்டுருக்குங்க. இந்த லேண்டோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, மற்ற விவசாயங்கள், கரும்பு, நெல் இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து அறுவடை முடிஞ்சு அடுத்த போகத்துக்காக நிலத்தை வந்து தயார்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து பழனி போகிற மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மீட்டருக்குள்ளே வந்துருங்க. அந்த கார் போயிட்டுருக்கிறதா மெயின் ரோடுங்க.
மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக நம்ம பூமி அமைஞ்சிருக்குங்க. வர்றதுக்கான வழித்தடமெல்லாம் நல்லா தடமாக இருக்குங்க. நல்ல அகலமான தடங்க. நல்ல போக்குவரத்து வசதி இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோடுங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவே ரோடுங்க. எப்பவுமே வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ரோடுங்க. இந்த பூமிக்கு ரொம்ப பக்கமாகவே குதிரையார் டேம் வந்துருங்க. அது போக அமராவதி டேமும் பக்கத்தில் தான் இருக்குது. திருமூர்த்தி டேமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்குங்க. அதனால் ஒரு நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமியை ஒட்டியே போயிட்டுருக்கிற பாசன வாய்க்காலுங்க. அதுக்கு அந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தோப்புகள் தானுங்க. மாந்தோப்பு இருக்குதுங்க, தென்னந்தோப்பு, சரௌண்டிங் எல்லாமே முக்கால்வாசி தென்னந்தோப்பு தாங்க. இந்த பூமி கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தால் இது பூமி ரீச் ஆயிடலாங்க. Udumalaipettai க்கும் பழனிக்கும் இடையில அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து நம்ம பூமிக்கு போகிற வழிங்க. அதாவது நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லலைங்களா, அந்த வழியாக போகிற லேண்டுங்க. அதில் வந்து ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த பூமிக்கு அடுத்தது தான் நம்மளுக்கான மெயின் ரோடு வந்துடுதுங்க. இந்த வண்டி போயிட்டுருக்கிறதா மெயின் ரோடுங்க. நம்ம அங்கே அப்படியே மெயின் ரோட்டையும் நம்ம பார்த்துடலாங்க. எப்பவுமே அதிக போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் ஹைவே ரோடுங்க. இதுலேருந்து சரியாக ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர்லேயே நம்ம பூமி இருக்குங்க. அதுக்கு வர்றதுக்கான வழித்தடம் பார்த்திங்கன்னா மண் தடம் தானுங்க. நல்ல அகலமான தடங்க. அனைத்து கனரக வாகனங்கள், போர் வண்டி இதெல்லாமே போகிற அளவுக்கு அகலமான நல்ல தடம்ங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் நல்ல தண்ணீர் வசதியோட ஒரு நல்ல ஏரியாவில் லேண்ட் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு செட் ஆகுங்க. விவசாயத்துக்கும் நல்லா செட் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகுங்க. ஒரு வேளை வாங்கி தென்னந்தோப்பு போடுறதுனால எல்லாருக்குமே செட் ஆகுங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஓனர் கேட்குறது மொத்த விலையாக ஒரு கோடி ரூபா கேட்குறாருங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணுன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.